முதல்ல நம்ம படத்துல நான் ஹீரோ, நீ ஹீரோயின்.
ஓகே.
நம்ம ரெண்டு பேரும் பயங்கரமா உயிருக்கு உயிரா லவ் பண்றோம். நம்ம லவ் நம்ம வீட்டுல ரெண்டு பேருமே எதுக்குறாங்க, நம்மள அடைச்சு வைக்கிறாங்க,
ஐயோ
சூடு கூட வைக்கிறாங்க, அடைச்சு வச்சு நம்ம வெளியூறதுக்கு இல்லாம பண்றாங்க.
டைரக்டர், டாக்டர், இந்த கதை கேட்கும் போது என் கண்ணுல இருந்து தண்ணியா வருது. சூப்பரா இருக்கு கதை. அம்மா, நம்மளை பிரிக்கணும்னு நினைக்கிறது யாரு தான் டைரக்டர் சார்?
கோயம்புத்தூர்ல இருக்கிற என் பொண்டாட்டிய சேலத்துல இருக்கிற புருஷனு தான் நம்ம ரெண்டு பேரும் நம்மளை பிரிக்கிறாங்க.
சார், இந்த கதை ரொம்ப புதுசா இருக்கு சார்.
புதுசா இருக்குல்ல, அப்படிதான் இருக்கும். ஒரு கட்டத்துல நம்ம காதலை யாருமே ஏத்துக்கிறதுனால நம்ம மனசு உடைஞ்சு இந்த உலகத்துல விட்டே சாவ துடிக்கிறோம்.
உடஞ்சி அப்புறம்
அதுக்காக நம்ம பாப்பமலை டவர்ல ஏறி அங்கிருந்து குதிக்க முயற்சிக்கிறோம்.
டைரக்டர், டவர் மேல போய் யாராவது குதிப்பாங்களா? ஃபால்ஸ்ல தானே குதிப்பாங்க.
எங்க அப்பா சம்பாரிச்சு வைக்கல, அதனால வந்துட்டு ஃபால்ஸுக்கெல்லாம் போனால் ஏகப்படும் பணம் செலவாகும். அதனால டவர்ல ஏறி நம்ம குதிச்சுக்கலாம். ஆனா குதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம லிப் டு கிஸ் கடிக்கிறோம்.
குதிக்கிறதுக்கு முன்னாடி ஐயோ சாரி டைரக்டர் சார், எனக்கு இந்த லிப் டு லிப் கிஸ் வச்சது கூட இல்லை, அடிச்சது.
இல்ல
சொல்லுங்க
இல்ல, எனக்கு சிரிப்பு வருது, நான் சிரிக்க கூடாதுன்னு திட்டினாங்க.
சார், சொல்லுங்க டைரக்டர் சார், எனக்கு தெரியாது.
லிப் டு லிப் கிஸ் உனக்கு தெரியாதா?
ஒரு டைம் கூட எவனையும் அடிச்சது இல்ல.
நல்லா மியூசிக் போடுறீங்கன்னா நான் அடிச்சது இல்லையாட்டங்குது. நல்லா அடிக்கிறாரு, இது அடிச்சது இல்லையாட்டங்குது. சரி, இதுதான் நம்ம படத்துல ரொம்ப ஹைலைட்டான சீனு.
என்ன சீன் சார்?
நான் இப்ப அதை உனக்கு சொல்லித்தர போறேன்.
ஐயோ சார், கோவப்படாதீங்க சார்.
ஹாய் சார், நான் ரொம்ப மூட் அவுட் ஆயிட்டேன். Shooting cancel.
ஐயோ சார், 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 இவ்வளவு நல்ல கதை வச்சு சொல்லாம போறீங்களே.
நல்ல கதை.